தமிழக மக்கள் விரும்பும் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே கழகத்தின் ஓயா உடப்பாளி கழக பொதுச்செயலாளர் அவர்களே இரும்பு கோட்டையான சேலத்தை தளபதியின் எஃகு கோட்டையாக மாற்றி கொண்டிருக்கிற அருமையண்ணன் பார்த்திபன் அவர்களே பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டை சமூகத்தில் செயல்படுத்துவதற்கு தமிழக வெற்றி கழகம் முன்வைக்கிற கோட்பாடுதான் மதச்சார் பெற்ற சமூக நீதி ஏன் மதச்சார்பற்ற பெற்ற சமூக நீதி அம்பேத்கர் சொல்கிறார் இந்திய சமூகம் என்பது கிரேட்டர் இன்இக்வாலிட்டின்னு சொல்றார் தரப்படுத்தப்பட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கு நால் வருணம் இருக்கு இதுல ஏற்றத்தாழ்வு சமூகத்தை நீக்க வேண்டும் என்றால் எந்த ஜாதியின் அடிப்படையில் உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதோ எந்த ஜாதியின் அடிப்படையில் உங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டதோ அதே ஜாதியின் அடிப்படையில் விகிதாச்சார பிரதிநிதித்துவம் தந்து அந்த மக்களை கை தூக்கி விட வேண்டும் கல்வியில் வேலை வாய்ப்பில் அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் விகிதாச்சார பிரதிநிதித்துவங்கிறப்போ சென்சஸ்க்கு அப்புறம் இந்தியாவில் இந்திய ஒன்றிய அரசு சென்சஸ் எடுக்கல இன்றைக்கு வரைக்கும் வாயிலே வட சுண்டு கொண்டு இருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு ஆதிக்க சக்திகள் நிறைந்த இந்திய ஒன்றிய அரசு எப்போதுமே உழைக்கும் மக்களுக்கு எதிரானது நாம் என்ன செய்ய வேண்டும் மண்டல் கமிஷன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் பிபி சிங் அவர்கள் மண்டல் கமிஷனுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இருபத்தி ஏழு சதவீதம் இட ஒதுக்கீடு கொடுத்தார் அப்போது இந்திராசேகாணி கேஸ் போட்டு இருபத்தி ஏழு சதவீதம் தான் அப்பர் லிமிட் அதற்கு கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு பென்சு மார்க் வச்சுருக்காங்க இன்னைக்கு சேலம் பகுதியில் வன்னியர் இட ஒதுக்கீடு பத்து புள்ளி அஞ்சு வேணுமா வேணாமா உங்களுக்கு வேணுமா வேணாமா ஆனா சுப்ரீம் கோர்ட் சொல்லுது கேசன்செஸ் எடுத்து அதுக்கப்புறம்

இந்த தமிழக அரசு கருப்பு பலன் விட்டு ஆட்சிக்கு வந்தாங்க இன்னைக்கு ஒன்றிய பங்காளிகளுக்கு வெள்ளை கோடை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் வைஷ்ணவ் சொல்கிறார் கேஷ் ஸ்டேட்ல வந்து கேஷ் சர்வே எடுக்க கூடாது என்று அதே விஷயத்தை இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள அரச சொல்லுகிறார் ஒன்று மட்டும் சொல்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு முறை போட்டியில் எப்படி அப்போதைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெற்றாரோ அதே போல முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு எடுத்து வெற்றி தலைவர் முதல்வர் ஆவார் அன்று தமிழகத்தில் கேஷ் சர்வே எடுக்கப்படும் அனைவருக்கும் விதாசாத பிரதிநிதித்துவம் தரப்படும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்போதில் மதியில் ஒரு மதவாத அரசு இருக்கிறது அதற்கு தெரிந்ததெல்லாம் மக்களை பிளக்கத்தான் என் டி ஆர் மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என் டிஆர் அப்படி தேசிய முன்னணி கொண்டு வந்து அப்போதைய ஆதிக்கத்தை வீழ்த்தினாரோ அதுபோல ஒன்றிய பாசிச பிஜேபியையும் வெற்றி தலைவர் வீழ்த்தி காமிப்பார் அதற்காக தேசிய அளவில் மதச்சார்பற்ற அணியை அமைப்பார் என்று கூறி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் என்று சொன்ன சேகுதேராவின் வரிகளுக்கு இணங்க தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற திமுக என்னும் அநீதி ஆட்சியை வீழ்த்துவதற்காக தந்தை பெரியாரின் பேரனாக அண்ணல் அம்பேத்கரின் பேரனாக தமிழக வெற்றி கழகம் என்கின்ற கட்சியை உருவாக்கி தமிழ்நாட்டு மக்களின் துணையோடு கண்ணு தூரம் வரை அலைகடலென என திரண்டிருக்கின்ற லட்சோ லட்சக்கணக்கான இளைஞர்களின் படையோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்க உள்ள தலைவர் தளபதி அவர்களை வணங்கி உழைப்பு என்றால் நம்முடைய பொதுச் செயலாளர் ஐயா ஆனந்தவர்கள் ஐயா ஆனந்தவர்கள் என்றால் உழைப்பு ஒரு மனிதர் உழைத்தால் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை அடையலாம் என்பதற்கு ஒரே உதாரணம் ஒரே எடுத்துக்காட்டு நம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா ஆனந்தவர்களை வணங்கி மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தமிழ்நாட்டினுடைய இரண்டு கண்கள் தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது கண் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் பலிபீடத்திலே வெட்டப்படுவதற்கு நாங்கள் ஒன்றும் ஆடுகள் அல்ல நாங்கள் எல்லாம் சிங்கங்கள் என்று லட்சோ லட்சக்கணக்கான சிங்கங்களை அண்ணல் அம்பேத்கர் வழியில் உருவாக்கியவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள் அறிவை தேடி ஓடுங்கள் நாளைய வரலாறு உங்கள் நிழலாக உங்களை தேடி ஓடி வரும் என்று சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று கற்பித்தவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் இந்த இரண்டு தலைவர்களும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ கோட்பாட்டிற்காக சமூக நீதிக்காக ஜனநாயகத்திற்காக போராடிய தலைவர்கள் அந்த தலைவர்களை தான் நம் கொள்கை தலைவர்களாக தலைவர் தளபதி அவர்கள் நமக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சாதி தலைவர் கிடையாது அவர் சாதித்த தலைவர் என்று லட்சம் லட்சக்கணக்கான இளம் தலைமுறையிடம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கொண்டு போய் சேர்த்த பெருமை எங்க தலைவர் தளபதி அவர்களுக்கு தான் இருக்கு இப்ப சொல்றாங்க ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுக கும்பல் போது நோ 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 எங்கள் அண்ணன் விஜய் அணியில் தமிழ்நாடு ஒரு அமைச்சர் சொல்றாரு அப்படி டீல் பண்ணுவோம் என்ன ஹேண்டு லெஃப்ட் ஹேண்ட் தமிழ்நாட்டினுடைய பிராண்ட் எங்க தலைவர் தளபதி தமிழ்நாட்டினுடைய முகமாகவும் தமிழ்நாட்டினுடைய முகவரியாகவும் இருக்கக்கூடிய மாபெரும் ஒற்றை தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அண்ணன் சொன்னாரு பார்த்தி பண்ண இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இவ்வளவு நெருக்கடிகள் இவ்வளவு பிரச்சனைகள் என்று பயப்படாதீங்க என்ன என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே நீதி மறையட்டுமே வெளிவரும் தயங்காதே தலைவன் இருக்கிறான் மயங்காதே திமுக சேலம் என்பது திமுகவின் கோட்டை அப்படின்னாங்க அந்த கோட்டையில் ஓட்டை போட்டு தமிழக வெற்றி கழகத்தின் கோட்டையாக மாறிவிட்டது இனி சேலம் என்றால் தமிழக வெற்றி கழகம் இனி சேலம் என்றால் எங்கள் அண்ணன் பார்த்தி பண்ண ஒரு நிலையை சாதாரண கூட்டம் கிடையாதுங்க எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தளபதியின் புலி வாங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் இந்த சேலம் மண்ணில் இருந்து நான் சொல்றேன் திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கு ரசிகர்கள் கூட்டம் சொல்றீங்களே தெம்பு இருந்தா திராணி இருந்தா துணிச்சல் இருந்தா வாருங்கள் சமூக நீதியை பத்தி பேசுவோம் சமத்துவத்தை பத்தி பேசுவோம் ஜனநாயகத்தை பத்தி பேசுவோம் அண்ணல் அம்பேத்கரை பத்தி பேசுவோம் பெரியாரை பத்தி பேசுவோம் முடிஞ்சால் என்ன வெற்றி பண்ணுங்க பாத்துருவோம் நாங்கள் ரசிகர் கூட்டம் அல்ல இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய கூட்டம் எம்ஜிஆர் என்கின்ற மூன்றெழுத்து எப்படி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியதோ அண்ணா என்கின்ற மூன்றெழுத்து தமிழ்நாட்டில் எப்படி மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியதோ வெற்றி தலைவர் தளபதி அண்ணன் விஜய் என்கின்ற எழுச்சியையும் ஏற்படுத்தும் அந்த வீழ்த்தும் திரும்ப திரும்ப சொல்றேன் எங்களை சாதாரணமாக எடை போடாதீர்கள் எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் காற்றாற்று வெள்ளத்தில் கரைந்து செல்வதற்கு நாங்கள் ஒன்றும் களிமண்கள் கிடையாது அந்த காற்றாற்று வெள்ளத்தின் திசை வழி மாற்றக்கூடிய கரும் பாறைகள் என்பதை களமும் சரி காலமும் சரி எங்களுக்கு சாதகமாக இருக்கு பிறப்பின் உண்டு என்று சொல்வது பிஜேபி மாடல் பிறப்பின் அடிப்படையில் நாம் எல்லோரும் சமம் என்று சொல்வது எங்கள் அண்ணன் விஜயின் மாடல் அதற்காகத்தான் கொள்கை தலைவராக தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் நம்ம முன் வச்சிருக்கிறோம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சாதாரணமாக இந்த நிலைக்கு வரல அண்ணல் அம்பேத்கர் அவருடைய உச்சதிப்பதற்கே பல கட்சியை சார்ந்த தலைவர்கள் பயப்படுவாங்க பயப்படுவாங்க இருக்குமோ என்று தலைவர் நடிகர் கூத்தாடி நடிகர் என்று சொல்றீங்களே எங்க தலைவர் தளபதி தான் அந்த அம்பேத்கர் அவர்களை உலக அரங்கில் பேச வச்சிருக்கிறார் இதுதான் தலைமை பண்பு இதுதான் புரட்சி தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட இடத்துல தான் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட முடியும் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவராக சார்ந்தவர்களும் அம்பேத்கர் என்று சொன்னாங்களே இந்த கனவு தான் தந்தை பெரியார் அவர்கள் கண்டார் அந்த கனவை நனவாக்கிய ஒரே தலைவர் எங்க தலைவர் தளபதி அவர்கள் தலைவர் கூத்தாடி தான் எங்க தலைவர் ரசிகர் தான் கூத்தாடியாக இருந்து கொண்டு ரசிகர்களாக இருந்து கொண்டு எங்கள் எல்லோரையும் அரசியல் படுத்திருக்கிறாரு நாளைக்கு இங்க இருக்கின்ற கூட்டத்தில் இருப்பவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர போறீங்க எங்களுடைய அதிகாரம் வந்த பிறகு எங்களுடைய ஆட்சி வந்த பிறகு உண்மையான சமூக நீதி ஆட்சி உண்மையான ஜனநாயக ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஆட்சியை தங்க தலைவர் மண்ணின் மைந்தன் பச்சை தமிழர் தலைவர் தளபதி அவர்கள் உருவாக்குவார் என்று கூறி நேரம் கருதி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்